இது ஒப்பந்த கடிதம் இல்லையே.
அட பாரு, இதுதான் அது.
அட இது அது அல்ல.
நல்லா பாரு.
இது உங்களிடம் இல்லை என்றால் என்ன செய்வீர்கள்?
ஆ?
ஆ,
ஆ,
என்கிட்ட கொடு, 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 கொடு,
ஆ, குடு. ஐயோ, கொடு.
என்கிட்ட என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு, என்கிட்ட.
ஏ ராமா, குடு.
ஆ, இது எங்களோட பத்திரம், இது எங்க பத்திரம்.
கிடையாது.
பண்டிதரே ராமகிருஷ்ணா, நிறைய திருட்டுத்தனம் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேல ஏதாவது பண்ணீங்கன்னா அப்புறம் நாங்க சித்திரவதை பண்ண முயற்சி பண்ணீங்கன்னு சொல்லி விஜயநகர ராஜ்யத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்க சொல்லி ஏற்பாடு பண்ணிடுவோம். எங்க தரப்புல இருந்து உங்களுக்கு கொடுக்கிற எச்சரிக்கை.
சத்தியத்தை ஏத்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லதா இருக்கும். எங்களை விஜயநகர்ல இருந்து யாராலையும் விரட்டி அடிக்க முடியாது. சொன்னது புரிஞ்சுதா?
ஆமா, புரிஞ்சிருக்கும்.
தங்களுக்கு தானே இதை சொல்கிறார்.
கூறுங்கள்.
இங்க இருந்து உங்களை போக சொல்ற, உடனே இங்க இருந்து கிளம்புங்க.
போகலாம் வாருங்கள்,
கிளம்பு.
இல்லை.
தள்ளுங்கள்.
போங்க, போங்க.
தாங்கள் போட்ட திட்டம் பலித்து விட்டது பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஆம், தங்கள் மந்திரமும் பெரிதும் உதவி செய்தது. அது சரி, வெளிநாட்டவர்கள் இதைத்தான் செய்திருக்கிறார்கள். இந்த பத்திரத்தை மகாராணியிடம் காட்டியாக வேண்டும்.
இந்த பத்திரத்தை பத்திரப்படுத்தி வைக்கணும், சரியா?
ம்.
பாரு.
அட, இதுல ஒண்ணுமே இல்ல.
பண்டித் ராமகிருஷ்ணா எங்களோட அனுமதி பத்திரத்தை புடுங்கிட்டா. இப்ப என்ன செய்யறது? மகாராணி கிட்ட இதை சொல்லியே ஆகணும்.
நடுராத்திரி ஆச்சு.
அப்படி என்ன ஆகிவிட்டது என்பதற்காக நடு இரவு எல்லோரையும் சபையை கூட்டச் சொன்னீர்கள்?
தயவு செய்து கடவுளுக்காக எங்களை மன்னிக்கணும் மகாராணி. இருந்தாலும் இது கம்பீரமான பிரச்சனை.
அப்படி என்ன பிரச்சனை?
மகாராணி அவர்களே, பண்டிதர் ராமகிருஷ்ணன் இருக்காரே, அவர் எங்க அனுமதி பத்திரத்தை பிடுங்கிட்டாரு. இப்ப எங்களுக்கு பயமா இருக்கு, அவர் அந்த அனுமதி பத்திரத்தை அழிச்சிடுவாரு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இவர்கள் கூறுவது உண்மையா?
அம்மா, இவங்க உங்க மகன் மேல திருட்டு பட்டம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க நாட்டியம் ஆடிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. அம்மா ஒண்ணும் நாட்டியம் ஆடல. அம்மா உங்க மேல கோவப்படுறாங்க.
அது சரி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த குற்றச்சாட்டு உண்மையா?
இல்லை மகாராணி, இவர்கள் என் மீது வீண் பழி சுமத்துகிறார்கள்.
பண்டிதர் ராமகிருஷ்ணர் இந்த தவறை செய்ய மாட்டாரு.
கிடைச்சாச்சு, கிடைச்சாச்சு. இதுதான், இதேதான், இதுதான் நமக்கு கிடைச்சாச்சு.
பண்டிதரே, தாங்கள் திருடினீர்களா? எங்களிடம் கேட்டிருந்தால் உங்களுக்கு இன்னொன்று வழங்கியிருப்போமே.
ஆஷி அவர்களே, காசி அவர்களே, இதுதான் உங்கள் அனுமதி பத்திரமா?
இல்ல,
கிடையாது. இது அந்த பத்திரம் கிடையாது.
என்ன நடக்கிறது இங்கே? நடு இரவில் எங்களை கூப்பிட்டு அரசவையில் உட்கார வைத்திருக்கிறீர்கள். வந்த பிறகு எங்களை பரிகாசம் செய்கிறீர்களா என்ன? இந்த அனுமதி பத்திரம் உங்களுடையதா இல்லையா என்பது உங்களுக்கே தெரியவில்லை. ஆனா நீங்க பண்டித ராமகிருஷ்ணா மீது பழி போடுகிறீர்கள்.
மகாராணி அவர்களே, நான் என் குற்றங்களை ஏற்றுக்கொள்கிறேன். நான் தான் அனுமதி பத்திரத்தை திருடினேன். தயவு செய்து என்னை தண்டித்து விடுங்கள். இவர்களுக்கு அனுமதி பத்திரமும் கிடைத்து விட்டது.
இல்ல மகாராணி, இது எங்க அனுமதி பத்திரம் கிடையாது.
ஆனால் உங்கள் அனுமதி பத்திரத்தை திருடினேன் என்று இப்போதுதானே நீங்கள் என் மீது குற்றம் சுமத்தினீர்கள்.
இப்பதான் உங்க அனுமதி பத்திரம் உங்களுக்கு கிடைச்சாச்சு இல்லையா? எதுக்கு தர்பார பிரமிக்க வைக்கிறீங்க?
ஆம், தங்களுக்கான அனுமதி பத்திரம் கிடைத்து விட்டது. என் தவறை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கான தண்டனையை கொடுத்து விடுங்கள். அவர்கள் அனுமதி பத்திரமும் கிடைத்து விட்டது.
இல்ல, இது எங்களுக்கான அனுமதி பத்திரம் கிடையாது.
அப்போது நான் திருடியதாக கூறியது யாருடைய அனுமதி பத்திரம்?
எங்களோடது.
நானும் அதைத்தானே கூறுகிறேன். எனக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். இவர்களுக்கு அனுமதி பத்திரம் கிடைத்து விட்டது.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் உங்களுக்காக பரிஞ்சு பேசினேன். ஆனா என் மானத்தை வாங்கிட்டீங்க. எனக்கு ஒரு கலக்கத்தை உண்டாக்கிட்டீங்க.
ஐயோ, நான் சொல்றதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இது எங்களோட அனுமதி பத்திரம் கிடையாது.
இது உங்கள் அனுமதி பத்திரம் கிடையாது என்று எப்படி நிரூபிக்கப் போகிறீர்கள்?
பாருங்கள் மந்திரியாரே, பாருங்கள்.
மகாராணி அவர்களே, இது அதே அனுமதி பத்திரம் தான்.
இது கிடையாது.
ஏன் கிடையாது?
எங்க அனுமதி பத்திரம் வேற மாதிரி இருந்தது.
நீங்க என்ன பேசுறீங்க? எங்க மகாராணி கொடுத்த பத்திரம் இதுதானே.
அதான் நாங்க சொல்றோம்ல, இது போலியானது.
இதை நீங்கள் எவ்வாறு சொல்கிறீர்கள்?
ஏன்னா நாங்க அனுமதி பத்திரத்துல இருந்து சில விஷயங்களை கலைச்சிட்டோம். அதுல என்ன இருந்ததுன்னா, நாங்க நகரத்தை விட்டுட்டு போனா ராஜ்யத்துக்கு நஷ்ட ஈடு கொடுத்தாகணும்னு எழுதி இருந்தது.
பிரமாதம் பண்டிதர் ராமகிருஷ்ணரே.
இவ்வளவு பெரிய குற்றமா? நீங்கள் அந்த பத்திரத்தில் மாற்றங்களை செய்ய முயற்சி செய்திருக்கிறீர்கள்.
மகாராணி, தங்கள் முன்னிலையிலேயே அவர்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது அந்த அனுமதி பத்திரத்தில் ஏன் மாற்றம் செய்தார்கள் என்று அவர்களாகவே கூற வேண்டும். போலி அனுமதி பத்திரத்தை ஏன் தயாரித்தார்கள்?
சொல்லுங்க.
நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்று பத்திரத்தில் எழுதப்பட்டிருந்த விஷயத்தை எதன் காரணமாக இவர்கள் மாற்றினார்கள்? நம் ராஜ்யத்தில் என்ன குழப்பத்தை விளைவிக்க இவர்கள் வந்திருக்கிறார்கள்?
இவ்ளோ பெரிய நம்பிக்கை துரோகமா? மகாராணி அவர்களே, இவங்களுக்கு கண்டிப்பா கடுமையான தண்டனை கிடைக்கணும்.
உங்களை மாதிரி ஆட்களால எங்க நாட்டு வியாபாரிகள் அவதிப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நாட்டிற்கும் இழிவு ஏற்படுத்தியிருக்கிறீர்கள்.
நான் கட்டளையிடுகிறேன், நீங்கள் இப்பொழுதே விஜயநகரத்தை விட்டு வெளியேற வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும்.
உங்களை போன்ற நம்பிக்கை துரோகிகள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
எங்களை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க மகாராணி. எங்க மேல கருணை காட்டுங்க.
இதற்கு ஒரே ஒரு வழிதான் மகாராணி. இந்த அனுமதி பத்திரத்தில் இருப்பது போல நீங்கள் எங்கள் ராஜ்யத்திற்கு நஷ்ட ஈடை கொடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி ஐந்து வருடங்கள் முடிவதற்கு முன்பாகவே விஜயநகரத்தை விட்டு நீங்கள் செல்ல வேண்டும்.
நாங்க இதை முழுமையா ஏத்துக்கிறோம்.
மகாராணி, நான் இந்த காரியத்தை மந்திரவாதி அவர்களின் உதவியைக் கொண்டே செய்து முடித்தேன். அவருடைய உதவி இல்லாவிடில் இந்த காரியத்தை என்னால் செய்திருக்கவே முடியாது. நான் அவரை தர்பாருக்கு அழைக்க அனுமதி வேண்டுகிறேன்.
நாங்கள் அனுமதிக்கிறோம்.
மகாமந்திரியாரே,
உத்தரவு.
வணக்கம் மகாராணிகள் அவர்களே.
வணக்கம்.
மந்திரவாதி கோபு அவர்களே, நீங்கள் எங்கள் விஜயநகரத்திற்கு உதவியுள்ளீர்கள், அதற்காக நன்றி.
இது என்னுடைய கடமை. பண்டிதர் ராமகிருஷ்ணா விஜயநகருக்கு உதவி செய்ய சந்தர்ப்பம் கொடுத்தார். இது மிக்க மகிழ்ச்சியான விஷயம்.
மகாராணி, நான் இவருக்கு வாக்களித்துள்ளேன். இந்த காரியம் வெற்றிகரமாக முடிந்தால் அவருக்கு பணமும் பரிசுகளும் தருவதாக கூறியிருந்தேன்.
கண்டிப்பாக.
தங்கள் வார்த்தைக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம் பண்டிதரே. மாமந்திரியாரே,
சொல்லுங்கள் மகாராணி.
ம்
உத்தரவு.
எங்கள் சார்பாக ஒரு சின்ன அன்பளிப்பு.
நன்றிகள்.
நன்றி மந்திரவாதி அவர்களே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மறுபடியும் நீங்கள் விஜயநகரத்தை ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்து காப்பாற்றியுள்ளீர்கள். மகாராஜா இங்கு இருந்திருந்தால் அவர் என்ன கூறியிருப்பார்? அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அற்புதம், அற்புதம், மிக அற்புதம்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் மகாராணி சின்னாதேவி. எங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டி இருக்கணும். அதை பண்டிதர் ராமகிருஷ்ணா செஞ்சுட்டாரு. ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணா செய்யாம விட்டிருந்தா இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு கட்டி இருப்பேன். மகாராணி சின்னாதேவி, பெண்களுக்கு ஆண்களின் துணை அவசியம் தேவை. இந்த விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆடவர்களின் உதவி இல்லாமல் பெண்களால் எந்த காரியத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. நான் ஏதாவது தவறா சொல்லிட்டேனா?
என்ன குருதேவா இப்படி சொல்லிவிட்டீர்கள்?
மகாராஜா, நான் தங்களின் அறிவுரைப்படி எல்லாவற்றையும் சரியாக செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறப்பு அறிவுரைக்காக தாங்கள் என்னுடன் இருந்திருந்தால் என்னுடைய தன்னம்பிக்கை இன்னும் அதிகரித்திருக்கும்.
நான் எப்பொழுதும் உங்களுடனே இருப்பேன்.
மகாராஜா, தாங்கள் எப்பொழுது வந்தீர்கள்?
நான் போகவே இல்லையே மகாராணி.
மகாராஜா, தங்களுக்கு என் மீது கோபம் என்று தெரியும்.
ம்?
தாங்கள் என்னிடம் ஒப்படைத்த காரியத்தை நான் சரியாக செய்யவில்லை.
உங்க மேல எனக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை. எனக்கு நினைவு இருக்கு, எதை சிறப்புன்னு நினைச்சீங்களோ அதை தான் நீங்க செஞ்சிருக்கீங்க.
மகாராஜா, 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 ஹே ஈஸ்வரா, இப்பொழுது நான் கண்டது கனவா? மகாராஜா எப்படி வர முடியும்? அவர்தான் இப்பொழுது நாட்டில் இல்லையே.
மகாராணி அவர்களே, உங்களிடம் உள்ள அனைத்து வெளிநாட்டு பரிசுகளையும் உடனே என்னிடம் தாருங்கள். ஏனென்றால் அவர்கள் நம் நாட்டையே ஏமாற்ற நினைத்திருக்கிறார்கள். அவர்களை நம் இதயத்திலிருந்து தூக்கி எறிந்து விட்டோம் அல்லவா? இப்பொழுது அவர்களை இந்த நாட்டை விட்டே அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறேன்.
வெளிநாட்டு வியாபாரிகள் செய்த காரியம் சரியில்லைதான். ஆனால் பரிசுகளை அவமானப்படுத்தக்கூடாது. விருந்தினர்களை சரியாக உபசரிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் நமக்கு கொடுத்த பரிசுகள் நமக்கு முக்கியம் இல்லை. நம் நாட்டின் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம்.
ஆனால் குருதேவர் கூறிய விஷயம் வருத்தத்தை கொடுத்தது. அவர் கூறியதை கேட்டீர்களா? ஒரு பெண் ஆணின் அறிவுரை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது தோல்வியில்தான் முடியுமா? ஒரு விதத்தில் குருதேவர் கூறியதும் சரியாகத்தான் உள்ளது. ஏனென்றால் வெளிநாட்டு வியாபாரிகளின் விஷயத்தில் நாம் யாருடைய அறிவுரையும் வாங்கவில்லை.
நம் மகாராஜாவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவரும் சபையை கூட்டி அனைவரின் கருத்துக்களை கேட்டு முடிவெடுப்பார். நாமும் இதே போல செயல்பட்டு அனைவரின் கருத்துக்களையும் கேட்டு பிறகு முடிவெடுக்கலாம் என்று நினைக்கிறேன்.
நீங்கள் கூறுவதும் சரிதான் சின்ன மகாராணி. ஆனால் பெண்களால் எதுவும் செய்ய இயலாது என்று குருதேவர் கூறினார். நாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த அளவிற்கு நாட்டில் உள்ள பெண்மணிகள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இது சரியான நேரம். அவருக்கு பதிலடி கொடுக்கலாம். பெண்கள் நிதானமாக யோசித்து முடிவெடுக்க ஆரம்பித்து விட்டால் முடியாத காரியத்தையும் முடித்து காட்டுவார்கள். அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது எல்லாவற்றையும் பெண்களால் செய்ய இயலும், கற்றுக்கொள்ளவும் இயலும், அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வரவும் இயலும். சின்ன மகாராணி, உடனடியாக நாம் எல்லா பெண்களையும் கூட்டி ஒரு கூட்டம் நடத்தலாம். அதற்கு பிறகுதான் தர்பாரில் இதன் விஷயமாக நம்மால் எடுத்து பேச முடியும்.
தாங்கள் மிக சரியாக கூறினீர்கள். இதையெல்லாம் சீக்கிரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் நாளைக்கு வரலட்சுமி விரதம் ஆயிற்றே. அதற்காக அலங்காரத்திலிருந்து சமையல் வரைக்கும் அனைத்தையும் ஏற்பாடு செய்துவிட்டேன். <laughs> ஆமாம், இப்பொழுது நாம் மகாராஜாவிற்காக காத்திருப்போம். ஏனென்றால் மகாராஜாவும் வருவாரு, நம்மளுடைய விருந்தையும் சாப்பிடுவாரு. <laughs>
சூரியன் உதிச்சாச்சா? இப்படி ஒரு காலை பொழுதா? என்னை எழுப்பக்கூடிய வருணமாலாவின் ஆரத்தி மற்றும் ஆலய மணியோசை என் காதுகளில் விழவே இல்லையே. வருணமாலா, வருணமாலா, எங்க இருக்க? காது செவிடாயிடுச்சா? எங்கிட்ட சொல்லாம இவ எங்க போயிட்டா? தனி, ஐயோ, இந்த தனிமணியும் இன்னைக்கு இங்க வரவே இல்லை. என்ன என்ன இது? இன்னைக்கு ஒருவேளை என்ன இது? ஆ, வருணமாலா எழுதியிருக்கா? சுவாமி, நான் மந்திரி மண்டலின் சபைக்காக தர்பாருக்கு போகிறேன். அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டேன். உங்களுக்காக சமையலும் முடித்து விட்டேன். நீங்கள் உங்கள் இஷ்டப்படியே சப்பாத்தியோ அல்லது சாதமோ வடித்துக் கொள்ளுங்கள். சரிதான். ஆ, நானே சாதமை வடிச்சுக்கணுமா?
இன்னொரு விஷயம், உள்ள இருக்கிற பருப்பு காய்கறியில உங்களுக்கு தேவையான அளவு உப்பை நீங்க சேர்த்துக்கங்க. அட வருணமாலா, என்ன இது கடவுளே! நான் அடுப்பை எரிக்க விறக பத்த வைக்கணுமா? வீட்டையும் நான் தான் சுத்தம் செய்யணுமா? ஐயோ, என்ன ஒரு அநியாயம்! இந்த பெண்கள் இருக்காங்களே, ஆண்களோட பிடிக்குள்ள இருக்கிறதே இல்லை. சொல்ல போனா ஆண்கள் கையில பிடிக்க முடியாத அளவு எங்கேயோ போயிட்டாங்க. அதனாலதான் இப்படி எழுதி வச்சுட்டு போயிருக்கா. எந்த ஒரு நாட்டில் மகாராஜா பெண்களுக்கு இவ்வளவு சுதந்திரம் கொடுக்கிறாரோ அந்த ராஜ்யத்தில் ஆண்களின் நிலைமை என்னை போலத்தான் இருக்கும். இன்னைக்கு என் தலைவிதி சமைக்கிறது தானா?
நாங்கள் எப்பொழுதும் பெண்களுக்கு தனி மரியாதை கொடுப்போம். ஆனால் இங்கு பிரச்சனை என்னவென்றால், நாம் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்கிறது. அது ஆண்கள் இல்லாமல் தர்பாரில் நாம் எடுக்கும் முடிவாக இருக்கட்டும், இல்லையென்றால் வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு அனுமதி கொடுப்பதாக இருக்கட்டும். சில இடங்களில் தவறுகள் நடக்கிறது. நாம் திறமையானவர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு காரணம் நமக்கு அனுபவம் இல்லை.
மகாராணி அவர்களே, நமக்கு அதிகமான அனுபவம் தேவை என்றால் நிரந்தரமாக சபையை நடத்தினால் கிடைத்துவிடும்.
மிகவும் சரியாக கூறினீர்கள் சின்ன மகாராணி. எந்த ஒரு முடிவை நாம் இருவரும் எடுக்கிறோமோ அதில் எந்த ஒரு தவறும் நடந்துவிடக் கூடாது. அதனால் இனி எந்த ஒரு முடிவும் நிதானமாக நன்றாக யோசித்து சரியான முறையில் எடுக்க வேண்டும். நாங்கள் இருவர் மட்டும் எடுக்க மாட்டோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் நல்ல யோசனைகளை கொடுத்து நல்ல முடிவுகளை கூற வேண்டும். என்ன ஆகிவிட்டதம்மா? எங்களுடைய கருத்து உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்ன?
அது சரிதான், எனக்கு புரிந்து விட்டதம்மா. கருத்துக்களை யாரிடமும் கேட்கவும் கூடாது, அதை சொல்லவும் கூடாது, அப்படித்தானே?
ஏன் அப்படியம்மா? அதுவா? அப்படி கிடையாதா? குருமாதா, உங்களுடைய எண்ணங்களை கூறுங்கள்.
மகாராணி, எனக்கு தெரிஞ்சு இது சிறப்பான யோசனை. உங்களோட இந்த முடிவை நான் மனசார ஏத்துக்கிறேன். ஹா, எனக்கு தெரிஞ்சு அம்மாவும் இததான் சொல்ல விரும்புறாங்க. அவங்களும் உங்களோட கருத்தை ஏத்துக்கிறாங்க. மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பா.
அட கடவுளே, என்ன கொடுமை! எல்லா பாத்திரமும் ஒரே மாதிரி இருக்கு.
அங்க பாத்தியா, ரொம்ப நல்லாவே நடக்குது. குருமாதாவோட மடலை நான் ஏற்கனவே படிச்சுட்டனே.
நல்லதாகிவிட்டது. இல்லை என்றால் நம்மளை செய்ய சொல்லிவிடுவார்.
ஆஹா, இங்கேயே நேரம் ஆயிடுச்சு. தர்பாருக்கு வேற போயாகணுமே. ஒன்னு செய்யலாம், இந்த பூரி எல்லாத்தையும் கட்டி எடுத்துக்கிட்டு நேரா தர்பாருக்கு போயிடலாம். தர்பாரில் நேரம் கிடைக்கும் போது அங்க உட்கார்ந்து சாப்பிட்டுக்கலாம், நம்ம பசியையும் போக்கிக்கலாம்.
மகாராணிகள் வாழ்க.
மந்திரியாரே, இன்றைக்கு ஆண்கள் தர்பாரிற்கு குறைவாக வந்திருக்கிறார்கள். இந்நேரம் அவர்கள் வந்திருக்க வேண்டும். இதற்கு மேல் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். தயவு கூர்ந்து தர்பாரின் செயல்பாட்டுகளை ஆரம்பிக்கலாம்.
உத்தரவு. மகாராணி, இன்னைக்கு நம்ம ராஜ்யத்துக்கு ரொம்ப பிரபலமான ஆயுதங்கள் செய்யறவர் வந்திருக்காரு. நீங்க உத்தரவிட்டா அவரை உடனடியா உங்க முன்னாடி இந்த தர்பார்ல நிறுத்துறேன்.
வர சொல்லுங்கள் மந்திரியாரே.
உத்தரவு.